மக்கள் நீதி மய்யத்தின் உறவுகளே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் மக்கள் நீதி மய்யத்தின் செயற்குழு உறுப்பினர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, பகுதி தொகுதி பொறுப்பாளர்களே மற்றும் அனைத்து உறுப்பினர்கள், நீங்க அதான் முதல்ல எடுத்தோடனே மக்கள் நீதி மய்யத்தின் உறவுகளேன்னு சொன்ன. நாம் எல்லாம் ஒரே குடும்பம். சிலரை தெரிந்திருப்பது நமக்கு பெருமை. அதில் ஒரு எள்ளளவும் விட்டு கொடுக்க நான் விரும்ப மாட்டேன். நம் தலைவருடன் எனக்கு 40 கால நட்பு என்று கூறினார்கள். என் தம்பி சிநேகன் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், 45 ஆண்டுகள். அந்த பெருமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். மேடைதோறும் என்னை 40 ஆண்டு நட்பு என்று சொல்வார்கள். ஆனால் 45 ஆண்டுகள் நட்பு எங்களுடையது.
இந்த நேர்மை தான் மக்கள் நீதி மய்யத்துடைய பலமே.
தலைவர்
ஒரு பழத்தை ஒரு கரம் கொடுக்கல.
அவர்களுடன் பல திரைப்படங்களில் பணியாற்றி அவர்களை ஆசானாக ஏற்றுக்கொண்டு நடிப்பது எப்படி, பேசுவது எப்படி, தமிழ் உச்சரிப்பது எப்படி, நான் தமிழ் எழுத படிக்க கற்றுக்கொண்டது நம் தலைவர் அவர்களிடமிருந்து. அதனால் அந்த பெருமையை நான் என்றும் விட்டுக் கொடுக்க மாட்டேன். இந்த பெரும் விழா எதற்கு என்று நாம் சிந்தித்து பார்த்தால், இது மக்கள் நீதி மய்யத்தின் முதலாம் ஆண்டு முடிந்து இரண்டாம் ஆண்டிற்குள் நாம் பெருமையாக செல்வதற்காக மட்டுமல்ல, வரப்போகும் தேர்தலை நினைவு கூறவும் இது நமக்கு ஒரு அரிய வாய்ப்பு. நாம் அனைவரும் கடுமையாக உழைத்து நம் கொள்கைகளை மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும். அதையும் உங்களுக்கு நினைவு கூறவே இந்த நாள். பார்ப்பீர்கள், தினந்தோறும் தொலைக்காட்சிகளில், செய்திகளில், தினசரிகளில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். கொள்கைகளை எல்லாம் காற்றில் பறக்க விட்டு விட்டு கூட்டணி வைத்துக் கொள்கிறார்கள். தலைவர் வந்து விட்டார்கள். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னாக்கா நல்லா பார்க்கலாம். அவங்க வந்து அது வரைக்கும் நடந்து வருவாங்க. பொறுமையா இருங்க,
நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
அப்புறம் பேசுறேன்.
காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சூளை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே, நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே, போதும் பொறுமை இனி சதியோம் என்கிறதே, காலபதமாய் சாதகமாய் கணிகிறதே, போரும் பொருளால் வென்றிடுவோம் என்கிறதே, பழந்தமிழர் பெருமையெல்லாம் புரிகிறதே, புது உலகம் புதிய யுகம் பிறக்கிறதே.
தடைகளை இனி கடக்கலாம், நல்விதிகளை இனி படைக்கலாம். இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம், கொடியேற்றலாம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் மக்கள் நீதி மய்யம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் மக்கள் நீதி மய்யம். காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே.
தயவு செய்து முன்னாடி எவ்வளவு அருமையா அழகா உட்காந்தீங்களா அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, தயவு செஞ்சு உட்காருங்க. பார்த்தாச்சு, நம்ம பார்த்தாச்சுல, உட்காருங்க, அப்படியே உட்காருங்க அமைதியா. நிகழ்வு தொடர்கிறது, நிகழ்வு தொடர்கிறது. அப்படியே அமைதியா உட்காருங்க. பின்னாடி உள்ளவங்களுக்கு தெரியல, தயவு செய்து உட்காருங்க, உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. பின்னாடி உள்ளவங்களுக்கு தெரியல. இந்த முன்னாடி இருக்கிற இந்த கூட்டம் கொஞ்சம் உட்காருங்க, இல்லைன்னா பின்புறம் நகருங்க. நீங்க பேசுங்கக்கா.
தொடங்கலாமா? ஹலோ, நம் தலைவர் அவர்கள் கூறியதை போல் சென்ற கூட்டத்தில் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், கூட்டணிகள் கொள்கைகள் காற்றில் பறக்கவிட்டு நடக்கிறது என்று. உங்களுக்கு தெரியும், 102% திராவிட கட்சிகளுடன் இணைய மாட்டோம் என்று கூறியவர்கள் சுயநலத்திற்காக அவர்களுக்கு ஏதோ ஒரு பதவி கிடைக்கும் என்னும் ஒரு சிறிய ஆசைக்காக கொள்கைகளை விட்டு அவர்களை நம்பியவர்களை ஏமாற்றி மக்களை எல்லாம் இழித்தவாய் என்று நினைத்து கொண்டு இணைகிறார்கள். அது மட்டுமில்லை, நான் கூறியதை போல் இன்னொருவர் சொல்கிறார், தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைப்பவர்களுக்கு வாக்களிப்போம் என்று. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒருவருக்கு அறிவுரை கூறுவேன் என்றால், நல்ல நேர்மையான ஒரு தலைவருக்கு வாக்களியுங்கள் என்று கூறுவேன். அப்படி கூறியிருந்தால் உங்கள் அனைவருக்கும் நம்மவர் மட்டுமே கண்களுக்கு தெரிந்திருப்பார்கள். யாரும் சொல்லி நமக்கு நம் தலைவருக்கு விளம்பரம் தேவையில்லை. கண்டிப்பாக இம்முறை உங்கள் அனைவருடைய இணைந்த கைகளுடன் மக்கள் நீதி மய்யம் ஆட்சிக்கு வர வேண்டும். நீங்கள் அனைவரும் நம்மவரை முதல்வர் ஆக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்று போல் என்றும் நாம் ஒரு குடும்பமாக உழைப்போம், மக்களுக்கு நன்மை கொண்டு வர நாம் அனைவரும் ஒன்று சேருவோம் என்று கூறி, அப்படி செய்தால் நாளை நமதே, நாளை முதல் நமதே என்று சொல்லிக்கொண்டு உங்கள் முன் பேச இந்த அரிய வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி. அடுத்து மக்கள் நீதி மய்யத்தின் செயற்குழு உறுப்பினர் டாக்டர் ஜான் சாமுவேல் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம். இந்த முன்புற இருக்கிற இந்த கூட்டம் கொஞ்சம் நகருங்க. பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்பான கொஞ்சம் கொடுங்க, கொஞ்சம் பின்னாடி நகருங்க.
tirunelveli.